திமுகவுடைய பணம் போயிடுச்சு. இந்த பணத்துக்கு வேட்டு வைக்கக்கூடிய வேலையில் இன்னைக்கு இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் ஈடுபட்டு விட்டது. ராஜேஷ் ரெட்டி அப்படிங்கிறவர் தான் இன்னைக்கு வந்து இடியில் அது முக்கியமாக அவர் தான் இந்த மாதிரி பிடிக்கிற வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறதா ஒரு தகவல் வருது. என்ன அதனுடைய பின்புலம்? ஏற்கனவே வந்து நயினார் நாகேந்திரன் வெளிப்படையாக திமுக நிறைய இடத்துல பணம் பதுக்கி வச்சிருக்காங்க, அதெல்லாம் வந்து நாங்கள் பிடிக்க போறோம்னு சொல்லியிருந்தாரு. இது ஒரு பதற்றத்தை ஏற்படுத்துவதற்கு திமுக அப்படின்னு நினைச்சாலும் இதுல உள்ள அர்த்தம் இல்லாமல் இல்லை. ஜெயலலிதா அம்மா வந்து மரணிக்கும் போது பார்த்தீங்கன்னா கண்டெய்னர் கண்டெய்னராக சுத்திட்டு இருந்துச்சு அப்படி ஒன்று. அப்புறம் அந்த 1000 ரூபா நோட்டு செல்லாதுன்னு சொல்லும் போது சசிகலா அம்மா நிறையா மாத்துனாங்க. இந்த மாதிரி அப்பப்போ நிறையா வரும். கண்டெய்னர் மேட்ரு தமிழ்நாட்டில் ஃபேமஸ். எப்பயுமே சொல்லுவாங்க, ஜெயலலிதா அம்மா இறக்கும்போது கண்டெய்னர் கண்டெய்னராக பணம் தமிழ்நாடு ஃபுல்லாக சுச்சிச்சான் அப்படிதான் ஒரு பெரிய நல்லவையா நிறையா வரும். ஆனால் நெருப்பு இல்லாமல் புகையாது, ஏதோ ஒன்று நடந்திருக்காம இதெல்லாம் நிகழ்ச்சிகள்லாம் வராது. அப்போ இன்னைக்கு வந்து நட்சத்திர விடுதிகளை வாடகைக்கு எடுத்து அதில் பணம் பதுக்கி வைக்கிறது, இந்த நெல் குடவுன்ல பதுக்கி வைக்கிறது, ஊருக்கு ஒதுக்குப்புறமான இடத்துல பதுக்கி வைக்கிறது, இப்படி. அப்புறம் வந்து நிறைய பணக்காரங்கன்னா நிறைய சொகுசு பகலும் அந்த அமைச்சர்கள்லாம் சொல்லவே வேணாம், மாவட்ட செயலாம் சொல்லவே வேணாம், ஏரியா எல்லாம் அத்துப்படி. அப்போ எந்த ஏரியாவில் பணம் வச்சா பணம் பிரச்சனை இல்லாமல் சேஃப்டியாக இருக்கும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். அவங்க எங்கெங்கெல்லாம் வைப்பாங்கிற ஓரளவுக்கு ரூட்டு இடிக்கும் தெரியும், ஐடிக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும். பாம்பின் கால் பாம்பரியும், இது தொழில் எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் இப்போ அதை விட விசித்திரமாக யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு அமைச்சர் வீட்டில் ரெய்டு வரும் அப்படிங்கிறது ஏறக்குறைய முடிவாயிடுச்சு. அந்த அமைச்சருக்கு இங்கே டிபார்ட்மெண்ட்லேருந்தே சொல்லிட்டாங்க, ஆனால் அவங்க வீட்டில் ரெய்டு வரும்னு சொல்லிட்டாங்க. அந்த பணத்தை இன்னைக்கு அரசு நிறுவனம் இருக்குல்ல, அரசாங்க நிறுவனத்தில் யாருமே பண்ண மாட்டாங்க. இப்போ டாஸ்மார்க்கில் போய் வந்து ரெய்டு பண்ணாங்கல்ல, ஆக்சுவலாக இந்த மாதிரிலாம் யாரும் பண்ண மாட்டாங்க. டாஸ்மார்க்கில் பண்ணது கூட அது ஒரு காரணமாக இருக்கலாம். இவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு கவர்மெண்ட் பில்டிங்கில் பணம் வச்சா கவர்மெண்ட் பில்டிங்கில் பணம் எப்படி போவீங்க? இப்போ போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே போய் பணம் வச்சீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷனில் யாராவது தேடுவாங்களா? தேடுறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்போ அது மாதிரி வச்சிருக்காங்க. அரசியல் புரசலாக வந்த செய்திகள், அமைச்சர் வந்து அந்த மாதிரிலாம் வச்சிருக்காரு அப்படின்னு செய்தி வந்து அங்கே போய் யார் தேட போகிறோம்? அமைச்சர் வீட்டில் தேடுவீங்க, நீங்கள் வந்து அமைச்சர் பங்களாவில் தேடுவீங்க, அங்கே போய் எங்கே போய் தேடுவீங்க? தலைமைச் செயலகத்துலலாம் தேடுறாங்களா? அது ஏன் தலைமைச் செயலகத்திலேயோ இல்லை வந்து நம்ம டாஸ்மார்க்கில் நுழையிறதெல்லாம் முக்கியத்துவம்னா, இதெல்லாம் அரசாங்கத்தினுடைய பில்டிங், அதில் போய் நீங்கள் சர்ச் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது பெரிய மேட்டராக வரும். அப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பணத்தை இன்னைக்கு வந்து பிஜேபி திமுகவுடைய பணத்தை எடுக்கிறதுக்கு என்னென்ன பண்ணிட்டு இருக்காங்க. வல்லவனுக்கு வல்லவன் வையகத்திலும் உண்டுங்கிற மாதிரி திமுக சும்மா விட்டுருமா? இவங்க எடுத்துட்டு போறதுக்கு அவ்வளோ ஈஸியாக விட்டுருவாங்க. அப்போ அவங்க பல செக்குகளை வச்சிருக்காங்க. இன்னைக்கு பணத்தை வந்து கண்காணிக்கிறதுக்கு அப்படின்னே ஒரு பெரிய படை, இது ஒரு பெரிய ஒரு உலகம். ஏன்னா பணம் வந்து இங்கிருந்து எல்லா ஊருக்கும் போறது, அது ஒரு பல வேலைகள் இடங்கள்ல போகும். அந்த பணத்தை பதுக்கி வைக்கிறது அது ஒரு இடம், அதுக்கு வேலையாட்கள் போட்டு பார்க்கறது அது ஒரு. இப்போ இதெல்லாம் வந்து ரிலீஸ் பண்ணுவோம்ல, பணம் போயிடுச்சு, அந்த பணம் எல்லா ஊருக்கும் ஸ்ப்ரெட் ஆகணும். இப்போ திருச்சின்னு வந்துருச்சுன்னா திருச்சியில் இருக்கக்கூடிய பணம் துறையூர் பக்கத்தில் இருக்க ஏரியாலாம் போகணும். சேலத்தில் வந்துருச்சுன்னா ஓமலூர், மேச்சேரி, தாரமங்கலம், ஆத்தூர் இந்த ஏரியாக்கெல்லாம் போகணும்.
இதில் வந்து ஏதோ ஒரு இடத்துல டிராப் ஆச்சு அப்படின்னா, அதாவது குறிப்பாக பார்த்தீங்கன்னா இப்போ சேலம் மாவட்டத்தில் வந்து சேலத்தில் இருக்கக்கூடிய பணம் இப்போ வந்து மேட்டூருக்கு போகணும், மேட்டூர் தொகுதிக்கு போகணும். அந்த பணம் வந்து ஏதோ ஒரு விதத்தில் டிராப் ஆயிரும். ஏன்னா டிராப்னா இப்படி எப்படின்னா இதில் எப்படி நடுவில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் பணம் டிராப் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, நடுவில் அடிச்சிருவாங்க. ஏன்னா இந்த பணத்துக்கு கணக்கு இருக்காது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா சில சமயம் வேட்பாளர்களே வந்து செலவு பண்ணுறன்ட்டு செலவு பண்ண மாட்டாங்க. இப்படி பல விஷயம் இருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அந்த பணத்தை உடனே இங்கிருந்து அனுப்புறதுக்கு இன்னொரு பணம் எடுத்து வச்சிருப்பாங்க எப்பயுமே. இப்போ ஐயப்ப பிரமுகர் வந்து இந்த வேலையெல்லாம் பக்காவாக பண்ணி எல்லா ஊருக்கும் அனுப்பிச்சிட்டாரு. அமிச்சது மட்டும் இல்லாமல் அந்த அளவுக்கான பணம் இங்கே இருக்கான், இருப்புல இருக்கு. அங்கே ஏதாவது டிராப் ஆச்சுன்னா உடனே அனுப்புவாங்க. அந்த நேரத்தில் வந்து பஞ்சாயத்து பேசிட்டு இருக்க முடியாது. அதெல்லாம் தேர்தல் முடிஞ்ச உடனே பஞ்சாயத்து பேசுவோம். சப்போஸ் நடுவில் ஒரு இடத்துல டிராப் ஆகி போச்சு, நீங்கள் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளரையோ அமைச்சரையோ எப்படிங்க டிராப் ஆகி போச்சுன்னு இதையே நீங்கள் பேசிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் தேர்தல் வேலையை பார்க்க மாட்டீங்க. அமைச்சரும் தேர்தல் வேலையை இன்ட்ரெஸ்ட்டை பார்க்க மாட்டார். அப்போ அவர்களுக்கு ஒரு அழுத்தம் இருக்குது. இன்னொன்று எப்படின்னா திமுகவை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு இந்த பணத்தை வந்து ஃப்ரீஸ் பண்ணும். எந்தெந்த ஊரில் ஃபர்ஸ்ட் ஃப்ரீஸ் பண்ணலாம், இந்த பணத்தை ஃப்ரீஸ் பண்ணி திமுகவுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி கொடுக்கணுங்கிறது பிஜேபி நினைக்காமலாம் இருக்காது. பிஜேபி இப்படி நினைக்குதுங்கிறது திமுகவுக்கு தெரியும். அப்ப இந்த பணத்தை பாதுகாப்பதற்கு அது ஒரு பெரிய நெட்வொர்க்கை திமுக படிச்சிருக்கு. இதுல ஒரு ஓட்டை விழுந்துறதா சொல்றாங்க. ஏன்னா ஒரு 3 ஊர்களில் பிரச்சனை வந்திருக்குங்கிறாங்க. அந்த 3 ஊர்களில் வைக்கப்பட்ட பணம் அப்படிங்கிறது இன்னைக்கு வந்து தெரிஞ்சு போச்சு. எப்பனாலும் அந்த பணத்தை அமுக்கிறதுக்கான வேலை இருக்குது. என்னங்க சொல்றீங்க அப்படின்னா, ஆமா, நயினார் நாகேந்திரனோட 2 கோடி பணம் பிடிப்பட்டதுன்னு ஒரு கேஸ் வந்துச்சு தெரியுமா? தேசிய கட்சி பணம் அனுப்பி அதுவே மாட்டுச்சுன்னா எப்படி மாட்டுச்சு? உள்ள இருந்து உள்குத்து போட்டு கொடுத்துட்டாங்க. அதே போல இந்த பணத்தையும் போட்டு கொடுத்துருக்காங்க திமுக உடன்பிறப்புகள். இதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய latest செய்தி. இந்த வெளியில சொல்ல முடியாம அமுக்கி வாசிக்கிறாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு இது நடந்தது, RSS கூட்டம் நடந்தது. அதில் அதிமுக அமைச்சர்கள் ஒரு 3 பேர் போயிருந்தாங்க. 3 பேர் போன அன்னைக்கு அதில் ஒரு அதிமுக அமைச்சர் வீட்டில் பெரிய அளவுக்கான கொள்ளை நடந்தது. ஊர் ஃபுல்லாக எல்லாத்துக்கும் தெரியும், வெளியில கம்ப்ளைண்ட் கொடுக்கல, வெளியே ஃபுல்லாக தெரியும். ஆனால் அந்த பணம் ரெக்கவரி ஆயிடுச்சு. ஆனால் அந்த பணம் ரெக்கவரி ஆனாலும் அதில் இருக்கக்கூடிய ஒரு 25 இங்கே இருக்கக்கூடிய திமுக மந்திரி எடுத்துக்கிட்டாராம். பிடிச்சி கொடுத்தான்ல அப்படின்னு 25 எடுத்துக்கிட்டார். அதனால இந்த பணம் வந்து கேட்டுக்கிட்டு வாங்க முடியுமானா தேர்தல் நேரம் ப்ரொசீஜராக போய் IT department போய் கைப்பற்றுச்சுன்னா அது வந்து அப்போ என்னன்னா இன்னைக்கு வந்து தேர்தலில் திமுக வந்து பணம் பதுக்குது, பணம் கொடுக்குறாங்க அப்படிங்கிற இமேஜை திமுக மேலே விள வைக்கணும். அப்போ பணம் வாங்காதவங்க இருக்காங்க பாரு, அவங்களாம் கோவப்படுவாங்க, என்ன அவங்களுக்கு பணம் கிடைச்சி எங்க நமக்கு பணமே கொடுக்கல. இப்போ மக்கள் எப்படி யோசிச்சாங்கன்னா பணம் கொடுக்கறது கட்சிகளுடைய கடமைன்னு நினைக்கிற அளவுக்கு மக்கள் வந்துட்டாங்க. அப்போ தேர்தல் நேரத்தில் திமுக ஊழல் கட்சி பெருமளவுக்கான திமுக பணம் கைப்பற்றப்பட்டது. அப்போ பாருங்க, லட்சம் கோடி இவங்க சம்பாரிச்சிட்டாங்க. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பழனிசாமி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இன்னைக்கு மத்தியானம் ஒரு அறிக்கை விட்டுருந்தாரு, உங்களுக்கு தெரியும், பேசினார். அதில் சொல்றாரு, இன்னைக்கு தமிழ்நாட்டில் நெடுஞ்சாலைத்துறையில 26-27 2026-27க்கு அடுத்து வரக்கூடிய அரசு தான் அந்த அந்த ப்ராஜெக்டை வந்து சட்டசபையில வச்சு அதுக்கு வந்து நீங்க வந்து பணத்தை ரிலீஸ் பண்ணுவாங்க. அதை இப்பவே ரிலீஸ் பண்றாங்க. 26, 27 பணத்தை வந்து அடுத்த கவர்மெண்ட் தான் ரிலீஸ் பண்ணணும். இவங்க எப்படி ஸ்டாலின் ரிலீஸ் பண்றாரு நெடுஞ்சாலைத்துறைக்கு? ஒரு துறை ரெண்டு துறை இல்லை, பல துறைகளில் இந்த மாதிரி நடந்து கொண்டு இருக்கிறது அப்படின்னு அவர் ஆதாரமா சில விஷயங்களை சொல்றாரு. அப்ப பழனிசாமிக்கு தெரியும், ஏற்கனவே முதலமைச்சராக இருந்தவர், இந்த முதலமைச்சர் அப்படிங்கிறவர் எவ்வளவு சம்பாதிக்கிறாரு, இந்த குடும்பம் எவ்வளவு சம்பாதிச்சது, மற்ற அமைச்சர்கள்லாம் எவ்வளவு சம்பாதிச்சாங்கிறது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். எந்த அமைச்சர்கிட்ட பணம் இருக்குது, எந்த அமைச்சர் ஃபீஸை பிடுங்குனா திமுக ஆட்டம் காணும் வரைக்கும் அவங்களுக்கு தெரியும். இப்போ பழனிசாமி அவர்கள் யார் நம்புவார்? வேலுமணி, தங்கமணி, ரெண்டு பேரும் வேலுமணி தங்கமணின்னா பணம் வச்சிருக்காங்க. இப்போ நீங்கள் போய் திண்டுக்கல் சீனிவாசனையோ இல்லை கடம்பூர் ராஜுவோ பிடிச்சா ஒன்றும் நடக்காது. இயற்கையில நம்ம சொல்லுவோம், ராஜேந்திர பாலாஜிலாம் பிடிச்சா என்னங்க பண்ணுவோம்? அதே போலதான் சார் திமுகவை பொறுத்த வரைக்கும் துரைமுருகன், பொன்முடி இவங்களெல்லாம் ஒரு பிரயோஜனம் இல்லை சார். பிடிக்கிற மாதிரி இருந்தால் KN Nehru, Senthil Balaji, EV Velu, Murthy, இவங்க தான் ஸ்டாரான ஆளுங்க. இவங்களை கை வைக்கணுமாங்கல்ல. அப்ப இவர்கள்ட்ட கொடுத்த பணம் இன்னைக்கு அமைதியாக ஒழுங்காக இருக்கிறதா? அந்த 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 பணத்துக்கு ஒரு அந்த பணத்தை வச்சிருக்கவங்களுக்கு ஒரு பெரிய பதட்டம் வந்துருச்சு. 3 ஊர்ல டிராப் ஆன உடனே இன்னைக்கு திமுக தலைமை உஷாராயிரும். இப்ப அடுத்தடுத்த ஊர்ல ஒழுங்கா இருக்கான்னு பார்க்கணும். இந்த பணத்தை வந்து யார் எப்படி டிராப் ஆச்சு, அதுல இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன? ஏன்னா இவங்க சொல்றதை வந்து 3 இடம் சொல்றாங்க, 3 இடத்துல பிரச்சனை. அந்த 3 இடத்துல பிரச்சனை என்னங்கிறது இது வரைக்கும் தெரியல. ஆனா பிரச்சனைன்னு மட்டும் அரசல் புரசலா பேச்சு, பிரச்சனை பிரச்சனை பிரச்சனைன்னு பேசிட்டு இருக்காங்க. இது எங்க போய் முடிய போகுதுன்னு தெரியல. திமுகவுக்கு அப்பப்போ ஒரு தொகுதியில் தான் ஆகும். இது வந்து 3 தொகுதி ஒரே நேரத்துல, 3 தொகுதியா, இது மட்டும் இல்லாமல் 30 தொகுதியா அப்படிங்கிறது இனிமே தான் தெரியும். ஆனா ஒரு பிரச்சனை ஆரம்பிச்சிருச்சு. அப்ப இந்த டிராப் அவுட் வரதுக்கான காரணம் என்ன? இப்ப லேட்டஸ்டா என்ன இந்த திமுக வட்டாரத்துல என்ன சொல்றாங்கன்னா, ஏற்கனவே கலைஞர் காலத்துலலாம் பெண் நிறுவனம்லாம் இல்லை, அப்ப இருந்த ஃபார்மெட்டே வேற. அப்ப வந்து கலைஞர் வந்து KN நேருவையோ இல்லை அங்க இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜி, ஏவா வேலு எல்லாத்தையும் நம்புனார். நம்பி பார்த்துக்கோப்பான்ட்டுவார். ஒன்றும் இல்லை, நீங்க கலைஞர் காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா KN Nehru பார்த்துக்கோங்க, முடிஞ்சு போச்சு. ஐ பெரியசாமி பார்த்துக்கோங்க. அப்ப கோசி மணி இருந்தார் தஞ்சாவூர்ல, கோசி மணி பார்த்துக்கோங்க. அப்ப ஆற்காடு வீராசாமி பார்த்துக்கோங்க. இதுதான் அப்ப இருக்கக்கூடிய பேட்டர்ன். இன்னொன்று கலைஞர் தினமும் வந்து அன்பழகன் ஆகட்டும், ஆற்காடு வீராசாமி ஆகட்டும், துரைமுருகன் எல்லாத்தையும் உட்காந்து பேசி அடுத்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிப்பார். இன்னைக்கு அப்படி சிஸ்டம் இல்லை. இன்னைக்கு முழுக்க முழுக்க கார்பரேட் சிஸ்டம், மருமகன் கைக்கு எல்லாம் போயிடுச்சு. அவங்க தான் எல்லா வேலையும் பார்க்குறவங்க. அப்ப என்னன்னா, ஆண்டாண்டு காலமாக KN நேருவோ மற்றவங்களோ இருந்தாலும் இவங்களுக்கு மேல ஒரு பாஸ் வந்துட்டார். ஸ்டாலின் அவர்கள்ட்டலாம் ஈஸியாக அவங்க பேசிடலாம். மருமகன்கிட்ட பேசி அவர் வேலை சில வேலைகளை பண்ணுவார், அவங்களுக்கு இவங்களுக்கு ஒத்து வர மாட்டேது. ஏன்? அப்ப காலங்காலமா நாங்க பண்ணிட்டு இருக்கோம்பா சார், நீங்க என்ன பண்றீங்க, இதை கொண்டு போய் அங்க வச்சு அப்படி பண்ணுங்கண்ணா. ஏம்பா எல்லாம் எனக்கு தெரியும்பா, ஏற்கனவே பண்ணது தானப்பா. போன தடவை இதே மாதிரி தான் ஐபேக் நிறுவனம் வரும்போது எல்லா அமைச்சர்களுக்கும் ஒரே கோவம், இப்படி கை காட்டு அப்படி கை காட்டுன்னு. யார்ப்பா இவர் பீகார்ல இருந்து நமக்கு அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கவரு? இத்தனை ஆண்டு காலம் நம்ம வேலை பார்க்கல. முதல்ல பீகார்கார பிரசாந்த் கிஷோருக்கு நம்ம ஊரை பத்தி என்ன தெரியும்? KN Nehru கேட்பாரா இல்லையா? என் ஊரை பத்தி என்ன தெரியும்? என் ஊர்ல மக்கள் எப்படி சிந்திப்பாங்கன்னு தெரியுமா? துறையூரை பத்தி தெரியுமா? திருச்சியை பத்தி தெரியுமா இவருக்கு?
திருச்சி கிழக்கு 2-3 தொகுதிக்குது, அதில் என்ன நிலவரம்னு தெரியுமா? சும்மா இவர் பாட்டு கருத்து கணிப்புங்கிற பேர்ல எடுத்துக்கிட்டு நீ அப்படி பண்ணு இப்படி பண்ணுன்னா ஜெயிச்சிட முடியுமா? ஒன்றும் வேணாம். இந்த தடவை திமுக சீனியர்களுக்கு சீட்டு கொடுக்கலாம் கூடாது அப்படின்னா ஒரு எண்ணம் இருந்தது. முதலமைச்சர் இப்போ ஒரு முடிவு பண்ணிட்டார், வேணாம் சீனியர்கள்லாம் சீட்டு கொடுக்கணும், இந்த தேர்தலில் அந்த ஒரு ரிஸ்க் எடுக்கக்கூடாது. அப்ப இன்னைக்கு அந்த மருமகன் உள்ள வந்தோடனே பலவிதமான மாற்றங்கள் நடக்குது. அது வந்து சில இடத்துல கசமுச ஆகுது. என்னன்னா, என்ன இருந்தாலும் பெண் நிறுவனத்துல இருந்து ஆட்கள் போகும்போது இவங்க எம்எல்ஏவை தேர்ந்தெடுப்பாங்களாம். காலங்காலமா நான் தொகுதியில பணியாற்றிட்டு இருக்கேன், இங்க இருந்து ஒரு பெண் நிறுவனத்துல இருந்து ஒருத்தர் போவாரு, அவர் ஒருத்தரை காட்டி இவர் தாங்க எம்எல்ஏம்பாரு. அந்த எம்எல்ஏக்கு நிக்கிறவரு பெண் நிறுவனத்துக்கு ஒரு கட்டிங் கொடுக்குறாரு. என்னங்க அது? பணம் கொடுத்து சீட்டு வந்து கட்சிக்காரங்கிட்ட கூட வாங்கலாம். இப்ப என்னன்னா வியூக நிறுவனத்திட்ட பணம் கொடுத்து சீட்டு வாங்கக்கூடிய நிலைமைக்கு வந்துருச்சு திமுக. அப்ப கார்பரேட் ஸ்டைல்ல போயிட்டு இருந்தா ஏற்கனவே தொண்டர்கள் வந்து வரமாட்டாங்க கூட்டத்துக்கு. மகளிர் அணி மாநாடு, இளைஞர் அணி மாநாடு எதுனாலும் நம்ம ஆட்களையே காசு கொடுத்தா கூட்ட வேண்டியது. இதான் திமுகவுடைய நிலவரம், உண்மைதான். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு வெளியில இருந்து வந்த வியூக வகுப்பாளர்கள்னு சொல்லிட்டு அவங்க பண்ற அட்ராசிட்டி அங்க பெரும்பாலானவர்களிடம் ஒரு பெரிய கொந்தளிப்பு எடுத்து, பெரும்பாலும் அவங்கவுங்க கே நேரெல்லாம் உள்ளன் போர்டெல்லாம் வேலை செய்யல. அவர் போய் தனியா பேசணும்னா உள்ளத்துல இருக்கிறது அடி கொட்டிடுவார். என் பையன் அருண் நேரு அவரை சின்னவரே அழைச்சி அங்க இருக்கக்கூடிய ஏதோ சில வாலிபர்கள் போஸ்ட் அடிச்சிட்டாங்க, அதை கிழிச்சு போடுறாங்க அன்பில் மகேஷ் கோஷ்டி. அப்ப எவ்வளவு கோபம் இருக்கும். என்னன்னா நீங்க வந்து துணை முதல்வரோட ஃப்ரெண்டுன்னா முதலமைச்சர் அமைச்சர் ஆயிட்டீங்க, ஆனா என்ன வேணா பண்ணலாம், தம்பிகளுடைய ஆட்டம் இதெல்லாம் முக்கியமானவங்களுக்கு தெரியாமையா இருக்கும். அவங்களும் நேரம் வரும்னு பார்த்துட்டு இருக்காங்க. இப்ப என்ன சிக்கல்ல இந்த பணத்தை ஒரு வழி இது ஒண்ணு, இன்னொரு பக்கம் டெல்லியும் அதை பார்த்துட்டு இருக்கான். டெல்லியும் முக்கியமான விஷயம் என்னன்னா, கண்டிப்பாக இன்னைக்கு திமுகவுடைய பணத்தை பெரும் அளவுக்கு முடக்க வேண்டும்ங்கிறது தான் டெல்லியோடைய அஜெண்டா. அப்ப அடுத்து டெல்லி சில வேலைகளை பண்ணும்போது இங்க இருக்கவங்களுக்கு ஆபத்தாக முடியும். அதாவது ஏற்கனவே இடி டைரக்டர் இங்க இருந்தவங்க, ஏற்கனவே இடியில இருந்தவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா இங்க திமுக வந்து அதாவது அமைச்சர் வீட்டிலலாம் ரைடு போகும்போது முன்னாடியே தகவல் சொல்லி இவங்கெல்லாம் கொஞ்சம் அலர்ட் ஆன வரலாறுலாம் இருக்கு. இன்னைக்கு நிலவரம் அது இல்லை. ஏன் அப்படி இல்லை? முதல்ல வந்து அமித்ஷாவுக்கு பல வேலை. அமித்ஷாவுடைய ஸ்டைல் ஆஃப் ஒர்க்கிங் பார்த்துக்கிட்டீங்கன்னா இது வந்து நம்ம ஈஸியாக புரியும். அமித்ஷாவுடைய ஸ்டைல் ஆஃப் ஒர்க்கிங் என்ன? மகாராஷ்டிராவில் தேர்தல் வந்தால் மகாராஷ்டிரா பற்றி மட்டும்தான் சிந்திப்பார், தமிழ்நாடு கிமிழ்நாடு பற்றி பேசவே மாட்டாங்க. நீங்கள் செந்தில் பாலாஜி வாழ எதுனாலும் பேச மாட்டாங்க, காது கொடுத்தே கேட்க மாட்டாங்க. அவங்களுக்கு இதுதான் வேலை. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா எம்பி எலெக்ஷனுக்கு முன்னாடி செந்தில் பாலாஜி உள்ளே போனதுக்கு காரணமே அண்ணாமலை தான். ஏன்னா செந்தில் பாலாஜி உள்ளே வைக்கணும்ட்டு அண்ணாமலை எப்போ போனாலும் அமித்ஷாட்ட ஜி பாருங்க ஜி, இந்த மாதிரி அவர் தான் செந்தில் பாலாஜி தான் பிரச்சனை நமக்கு, அவரை மட்டும் தூக்கி உள்ளே வச்சிங்கன்னா நம்ம தனியாக நின்னாலும் நம்ம ஓரளவுக்கு நான் ஓட்டு வாங்கி காட்டுறேன் அப்படின்னு சொன்னதுனால செந்தில் பாலாஜி தூக்கி உள்ளே வச்சார். அதுக்கப்புறம் பெருசாக இருக்காதீங்க. ஏன்னா அதுக்கப்புறம் அவர் போயிட்டார், மகாராஷ்டிரா போயிட்டாரு, டெல்லி தேர்தலாச்சு, பீகார் தேர்தலாச்சு, ஹரியானா தேர்தல், அப்படி அந்த ரூட்ல போயிட்டாங்க. மற்ற ஊர்லலாம் உங்களுக்கு இடி ரைடு, சிபிஐ ரைடு நிறையா பார்த்துருக்கோம். மகாராஷ்டிராவில் ரைடு நடந்தது, ஹரியானாவில் ரைடு நடந்தது, டெல்லியில் ரைடு நடந்தது.
அப்ப இந்த ஏரியா பக்கமே வரமாட்டாங்க. இன்னைக்கு அப்படி இல்லை. அமித்ஷாவுக்கு முழு நேர வேலையே வெஸ்ட் பெங்காலும் தமிழ்நாடு தான். அப்ப தமிழ்நாட்டில் என்ன அப்டேட்டுங்கிறத இவர் கேட்பார். இன்னொன்று அடிக்கடி ஒன்றிய அமைச்சர் இங்கே வராங்க. ஒன்றும் இல்லை, PS Goyal 30ஆம் தேதி இப்போ தான் போனார், 30ஆம் தேதி மறுபடியும் வர்றாரு. பழனிசாமி கேட்பாரா இல்லையா, என்னங்க ஆச்சு, ஃபண்டு வந்து நிறைய இடத்துல வந்து திமுக முடக்கி இருக்குது, நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, எங்கெங்கங்கிற இடத்தும் நம்ம சொல்லிட்டோம், இனிமேல் முடக்க வேண்டியதான் நீங்கள் பாக்கி. அது முடக்கிறதுக்கு பல வேலை பண்ணும். யார் யார் இந்த மாதிரி பண்ணி வச்சிருக்காங்கிறதையும் அவுட்புட் கொடுப்பார், இன்புட் கொடுப்பார். அப்போ இன்னைக்கு PS Goyal வர்றது அது ஒரு பக்கம். அப்போ அமித்ஷாவுடைய நேரடி கண்காணிப்பில் தமிழ்நாடு ரேடாருக்குள்ளே வந்துருச்சு. அப்போ திமுகவுடைய அமைச்சர்களை உள்ள தூக்கி வைக்கணும், இவருடைய பண ஃப்ளோவை கண்ட்ரோல் பண்ணணும், கொடுக்குற பண ஃப்ளோவை கண்ட்ரோல் பண்ணணும், ஏற்கனவே கொடுத்த பணத்தை எடுக்காமல் இருக்கணும். எப்பயுமே ஒரு அரசியல் கட்சி அப்படிங்கிறது அன்றாட செலவினங்களுக்கு பணம் வச்சுருப்பாங்க, மக்களுக்கு கொடுக்கறதுக்குன்னு ஒரு பணம். இப்போ திமுக கேட்கும்போது இல்லைங்க, ஒரு தொகுதியில் தோராயமாக 2.5 லட்சம், இப்போ எஸ்ஐஆருக்கு பிறகு நாங்கள் ஒரு 2 லட்சம் பேர்னு கணக்கு வச்சு ஒரு ஆளுக்கு 2000 ரூபா, அப்போ 40 கோடி, ஒரு தொகுதிக்கு 40 C. இது இல்லாமல் வேட்பாளர் ஒரு 15 C கொடுப்பார். அது இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய அமைச்சர் அவர் நினைச்சாருன்னா ஒரு 7-8 கொடுப்பார். இதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலவரம். ரொம்ப ரிஸ்கான தொகுதினா இன்னும் அள்ளி இறப்பாங்க. அதாவது என்னன்னா அந்த இடத்துல அவர் தோக்கணும் அப்படின்னு நினைச்சா இறக்குவாங்க. அந்த மாதிரி சில தொகுதிகள்லாம் இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து செங்கோட்டையன் தோக்கணும் அப்படின்னு ஐயா எடப்பாடி நினைக்கிறார். அந்த இடத்துல கொஞ்சம் கூடுதலாக வேலுமணியை விட்டு செலவு பண்ணுவார். அதே மாதிரி அனிதா ராதாகிருஷ்ணனுக்கும் நயினாருக்கும் பர்சனல் சண்டை, அதனால அவர் தோக்கணும்னு இவர் நினைப்பார், இவர் தோக்கணும்னு அவர் நினைப்பார். அதே மாதிரி பர்சனல் சண்டை நிறைய ஆகுது. அப்புறம் உள்ளடி வேலை தான் நிறைய ஆகுது. நம்ம தேனியில தங்கத்தமிழ் செல்வன் எம்பி, அங்கே எம்எல்ஏ மகராஜன், மகராஜனும் தங்கத்தமிழ் செல்வன் தான் ராஸ்கல்னு மேடையில் திட்டிக்கிட்டவங்க. மகராஜனுக்கு மறுபடியும் சீட்டு கொடுத்தா தங்கத்தமிழ் செல்வன் வேலை பார்ப்பாரா? அதுதான் இப்போ சிக்கல். இப்போ தங்கத்தமிழ் செல்வன் அவர் ஆதரவாளரை நிற்க வைப்பார். இப்போ ஆண்டிப்பட்டியில் ஒருத்தர் நிற்கிறாரு, தங்கத்தமிழ் செல்வன் சொல்றவரை நிற்க வச்சா வேலை செய்வார். ஏன்னா ஆண்டிப்பட்டியில் ஒரு எம்எல்ஏ இருந்திருக்கார், இல்லைன்னா அவர் வேலை செய்ய மாட்டார். இப்படி பலவிதமான உட்கட்சி பிரச்சனை, ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கிறது. அப்ப இந்த பணம் அப்படிங்கிறத குறி வச்சு இன்னைக்கு டெல்லி சில வேலைகளை பண்ணுது அப்படின்னு ஒரு பயம் இருக்கும்போதே 3 இடத்துல பணம் டிராப் ஆனது இன்னைக்கு திமுகவுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி. இப்போ என்ன பயம்னா, ஒரு இடத்துல மட்டும் இவங்க வைக்கல, பல பல இடத்துலலாம் ஏகப்பட்ட வேலை பண்ணியிருக்காங்க. இப்போ என்னன்னா அங்கிருந்து பணத்தை மாத்தலாமா கேட்பாங்களா, ஆலோசனை நடந்துட்டு இருக்கும்ல, பணத்தை மாத்திடலாமா? ஏன்னா வந்து பணம் வந்து ரவுண்டிங்ல இருந்தா நல்லதா? பொறுப்பு டிஜிபி அப்படிங்கிற ஒருத்தரை வேலைக்கு வைக்கிறது அப்படிங்கும்போது சாதாரணமா எல்லாரும் நினைக்கிறது என்னன்னா, இந்த தேர்தல் நேரம் வந்தா என்ன சொல்லுவாங்க, சார் உங்களுக்கு தெரியாது சார், போலீஸ் வண்டி இருக்குல்ல அதுல தான் பணம் போகும் சார், ஆம்புலன்ஸு செக்கே பண்ண முடியாது சார், ஆம்புலன்ஸ்ல பணம் போகும் சார். மக்கள் இயற்கையிலே பேசக்கூடிய விஷயம். ஆனால் உண்மையே நெருப்பெல்லாம் போகாத மாதிரி நல்லா யோசனை பாருங்களேன். இன்னைக்கு பொறுப்பு டிஜிபி வந்து KN Nehru அவர்கள் மீதான வழக்குக்கு இடி புகார்ல முகாந்திரம் இருக்கிறதுன்னு சொல்லி 3 லெட்டர் கொடுத்த பிறகு கூட இன்னும் எஃப்ஐஆர் போடல.
அவர் ஒரு வழக்கறிஞரை வச்சு இல்லை இல்லை நாங்கள் சரியாக தான் இருக்கோம்னு வாதிடுறாருன்னா பொறுப்பு டிஜிபியை அவரை போட்டதற்கான அந்த ஒரு நன்றிக்காக அவர் பல வேலைகளை பண்றாரு. அப்போ பொறுப்பு டிஜிபியை பற்றி இதே வச்சு இவர் பொறுப்பு டிஜிபியை வச்சு தேர்தல் நடத்தினா எப்படி இருக்கும்? இப்போ பல ஊர்களில் இந்த அளவுக்கெல்லாம் பசை பதுக்கப்படுது. இதற்கு வந்து காவல்துறைக்கு தெரியாமையா இருக்கும்? தெரியும். ஏன்னா அவங்க ஆட்கள் இருக்காங்க. அவங்க ஆட்கள் இருந்ததுனால நீ திமுக ஈஸி அது பண்றது. பிஜேபி என்ன நினைக்கும், இப்போ உங்க ஆள் இருக்காருப்பா, தேர்தல் நடத்தை விதி அமலுக்கு வந்துட்டா அதுக்கப்புறம் யார் கண்ட்ரோலு? பொறுப்பு டிஜிபியிலிருந்து முக்கியமான போஸ்ட்டுக்கு எல்லாமே வந்து தேர்தல் ஆணையம் போடும். அப்போ தேர்தல் ஆணையம் ஒருத்தரை வந்து அப்பாயின்ட் பண்ணுதுன்னா அது யாரோட ஆளாக இருப்பாங்க? தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமாரே மோடியோட ஆள். அவர் நீங்க நியமிக்கப்பட்டவர் யாரோட ஆள் இருப்பார்? அப்போ நயினாருக்கும் பழனிசாமிக்கும் தான் பவர் ஏறும். இன்னைக்கு உங்ககிட்ட இருக்கக்கூடிய திமுக இருக்கக்கூடிய பவர் நாளைக்கு அவங்ககிட்ட வரும். பவர் கையில வந்தவுடனே ஏகப்பட்ட விஷயம் நம்மகிட்ட இருக்குது, பணம் வருது, பவர் கைக்கு வந்துடுது. ஏற்கனவே நீங்க அரசியல் புருஷன் எங்கெங்கெல்லாம் பணம் வச்சிருக்கீங்கன்னு எங்களுக்கு ஓரளவுக்கு தெரியும். ஃப்ரீஸ் பண்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆயிரும்? நல்லா யோசனை பாருங்க. இது ஒரு மெகா திட்டம். இந்த திட்டத்தை டெல்லி கையில் எடுத்ததா சொல்றாங்க. இது இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் திமுகவுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி. இதே போல நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, இதே போல ஹேமந்த் சோரன் அவர்களை அரெஸ்ட் பண்றாங்க. அரெஸ்ட் பண்ணும்போது எல்லாரும் என்ன நினைச்சாங்க, ஹேமந்த் சோரனோட விட்டுருவாங்கன்னு நினைச்சாங்க. அதுக்கப்புறம் என்னன்னா அரெஸ்ட் பண்ணிட்டு இருக்கும்போதே எலெக்ஷன் வருது, எலெக்ஷன் நடக்க போது, எலெக்ஷன் நடக்கிறதுக்கு ஒரு 5 நாளைக்கு முன்னாடி அங்க இருக்கக்கூடிய ஒரு அமைச்சரை தூக்குறாங்க. அந்த அமைச்சர் தான் மாநிலம் முழுக்க பணத்தை டிஸ்ட்ரிபியூட் பண்ணக்கூடிய அமைச்சர் எம்பி எலெக்ஷன்ல. அந்த எலெக்ஷன்ல பிஜேபி ஓரளவுக்கு ஜெயிச்சது. அதுக்கு காரணம் பண ஃப்ளோ சுத்தமாக கட்டான். அந்த அமைச்சர் தூக்கி உள்ள வச்சுட்டு எப்படி செலவு பண்ண முடியும்? அதுக்கப்புறம் சட்டமன்ற தேர்தலில் உஷாராயிட்டார் ஹேமந்த் சோரன். அதனால இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் பணம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ அரசியல் புரசலாக வரக்கூடிய செய்தி என்னன்னா, இல்லைங்க சில இடத்துல வந்து நட்சத்திர விடுதியை வாடகைக்கு எடுத்து, நட்சத்திர விடுதினா ரொம்ப ஹை கிளாஸ்லாம் இல்லை, அது 2வது ரேங்க் 3வது ரேங்க் அந்த மாதிரி எடுத்து ரிசார்ட் மாதிரி வாடகைக்கு எடுத்து டியூட்டிக்கு 3 பேர் போட்டு காலை 6 மணிலேருந்து 2 மணி வரைக்கும், 2 மணிலேருந்து போட்டு சும்மா வர வேண்டியதான். அவர் உட்காந்து செல்ஃபோனை நோண்டிக்கிட்டு நெட்லாம் இருக்கும், சும்மா உட்காந்துட்டு போகணும். ஏன்னா அந்த பணத்துக்கு சேஃப்டி. இது வந்து ஒரு பெரிய நெட்ஒர்க்காக பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நெட்ஒர்க் அப்படிங்கிறது தேர்தல் வரும் வரை பண்ணிட்டு என்னைக்கு இந்த பணம் பல ஊர்களுக்கு போகணும் அப்படிங்கிறது சொல்லுவாங்க. இந்த பணம் பல பல ஊர்களுக்கு போகும் பாருங்க, அது கோட் ஆஃப் கான்டாக்டுக்கு முன்னாடியா பின்னாடியாங்கிறது தான் இப்போ திமுக ஒரு பெரிய ஒரு யோசனை ஓடிட்டு இருக்கு. ஏன் முதல்ல மாதிரி தேர்தல் இல்லை. ஏன்னா முதல்லலாம் எப்படின்னா கோட் ஆஃப் கான்டாக்ட்லாம் வந்துடும். இது தேர்தல் ஆணையம் வந்ததுக்கு பிறகு கூட மாத்துறதுக்கான பல வேலையெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஆனால் இந்த தடவை அப்படி இல்லை. இந்த தடவை நமக்கு வேண்டிப்பட்ட ஆஃபீஸர் இருக்கும்போதே இப்போ வந்து சேலம் மாவட்டம்னா இதெல்லாம் கொண்டு போயிடலாமா, இல்லை விருதுநகர் டிஸ்ட்ரிக்ட்னா ஸ்ரீவில்லிபுத்தூர், சிவகாசி இங்கெல்லாம் இப்போவே கொண்டு போயிடலாமா, இல்லை மெயின் ஹெட் குவார்ட்டர்ஸில் வைக்கலாமா, இதுதான் இப்போ இருக்கக்கூடிய பஞ்சாயத்து. இதை எப்படி இவங்க டீல் பண்ணுறாங்க அப்படிங்கிறது இன்னைக்கு திமுகவே ஒரு குழப்பத்தில் இருக்கு. பணத்தை இப்போதைக்கு மாற்றலாமா, இல்லை அதே இடத்துல வைக்கலாமா? ஏன்னா இப்போ தேவையில்லாமல் வந்து பல பேர் ஸ்மெல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. உள்ளே வந்து கிள்ள வந்து பிடிச்சாங்கன்னா பணம் போயிடும்.
இது இன்னைக்கு பெரிய வாத பொருளாக இருக்குது. அதாவது திமுக தேர்தலை எதிர்கொள்றதுக்கு பணம், அதிகாரம், இன்னும் நிறைய வேலையெல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க. இப்ப இவங்க எதை நம்பிட்டு இருந்தாங்களோ அதுக்கே செக் வச்ச உடனே அதை பாதுகாக்கிறது முக்கியம். இப்ப அமைச்சர்களே தங்க மேலே எப்ப ரெய்டு வரும்னு நினைக்கிறது ஒண்ணு, இருக்கிற பணத்துக்கு பாதுகாப்பு இல்லைன்னா ஸ்டாலின் யோசிப்பார்ல, பணம் பாதுகாப்பு இல்லைன்னா அது எப்போ எப்படி இது? இப்போ வந்து பழனிசாமிக்கு பிரச்சனையே இல்லை, பதட்டமே இல்லை. ஏன்? அவர் மேலே ஒன்றிய அரசு இருந்தால் இடி சிபிஐக்கெல்லாம் அவரே கூப்பிட்டு பாய் சொல்லுவார், அந்த ரேஞ்சில் இருக்காரு. அப்ப இன்னைக்கு ஒரு பெரிய ஆபத்தில் இன்னைக்கு திமுக இருக்கிறது. அந்த திமுகவுடைய பதட்டம் இன்னைக்கு திமுக நல்லாவே தெரியுது. அதற்கு முதல் படிதான் திமுகவிலிருந்து 2 பேர் டெல்லிக்கு போயிருக்காங்களாம். சமாதான உடன்படிக்கை, சமாதான புறாக்களை பறக்க விட்டிருக்கிறது திமுக. ஏற்கனவே சமாதான புறாவாகத்தான் ஸ்டாலின் போய் நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போய் மோடியை பார்த்து அப்ப சில உடன்படிக்கையெல்லாம் நடந்தது உண்மைதான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மைய மண்டபத்துல வச்சு 2 RSS தலைவர்களை சிஎம் பார்த்தாரு. யார் அதுக்கு மீடியேட்டரா இருந்தாருன்னா அண்ணன் ஆ ராசா தான். இது எல்லா பத்திரிகையிலும் வேற வந்துருச்சு. அது வேற கிற காரணம் சொல்றாங்களோ அதுதான் உண்மை வந்துருச்சு. எதுக்கு இப்போ RSS தலைவர் பார்க்க கேட்டால் நட்பு ரீதியில் பார்த்தீங்கன்னா, நட்பு ரீதி உங்களுக்கு RSSக்கு என்ன நட்பு ரீதியில பார்க்குற நமக்கு ஒன்றும் புரியல. பார்க்குறீங்க, எல்லாம் வேலையை முடிச்சிட்டீங்க. அதுக்கப்புறம் தான் 400 ஸ்வீட் பாக்ஸ் பீகாருக்கு அனுப்புனாங்க அவங்க. அப்போ இன்னைக்கு இந்த திமுக இதை எப்படி சமாளிக்க போகுதுன்னு தெரியல. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இன்னைக்கு அமைச்சர்களுக்கு என்ன ஒரு பிரச்சனைனா, அந்த பணத்தை கூட எடுத்துருங்க, எங்களை விட்டுருங்க. இப்போ எப்படி டீல் பேசுறாங்கன்னா சில பேர் சொல்றாங்க, அரசியல் புரசலாம் அமைச்சர்கள் என்ன சொல்றாங்க, ஏங்க ஏன் உங்க தொகுதியை மட்டும் பாருங்க, இல்லாட்டினா உள்ள தூக்கி வச்சிருவோம். சரி சார் எங்க தொகுதி மட்டும் பார்க்குறோம், அதையும் கூட சேர்த்து பணம் கூட எதுவும் ஒன்றும் பண்ணிக்க வேணாம், அங்கேருந்து மேலேருந்து வந்த கொடுத்த பணம் நீங்கள் அந்த பணத்தை கூட ஃப்ரீஸ் பண்ணி எனக்கு பிரச்சனை இல்லை, என்னையோ என் பையனையோ ஒன்றும் பண்ணாதீங்க. இது ஒரு அமைச்சர் நேரடியாக பேசியிருக்காரு, என்னையோ என் பையனையோ ஒன்றும் கண்டுக்காதீங்க. பிஜேபி நினைக்கும் இதே மாதிரி தான் சிஎம் வந்து சொல்லிட்டு இருக்காரு, என்னையும் என் பையனையும் விட்டுட்டு என்ன வேணா பண்ணுங்கிறாரு, எதையே தான் இவங்களும் சொல்றாங்க. அப்ப அவங்க புரிஞ்சுக்குவாங்க, மோடி எதுக்கு ஸ்டாலினை நேராக கூப்பிடுறாருன்னா உங்க பாடி லாங்குவேஜை பார்ப்பார்ல அவரு. என்ன இருந்தாலும் நீங்க போன்ல டீல் பண்றதை விட நேரில் போகும்போது பார்த்து பண்ணுங்க ஜி அப்படின்னு இவங்க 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 பயப்படுறது அப்படிங்கிறது இவங்க கண்ணிலே தெரியும். இந்தியா முழுக்க எத்தனை முதலமைச்சர்களை உள்ள தள்ளின கட்சி பிஜேபி, அதுக்கு தெரியுமா தெரியாதா? இவர் பயப்படுறா. இப்ப ஜெயலலிதா அம்மா வந்து ஜெயலலிதா அம்மா பயப்பட மாட்டாங்க, மோடி லேடியாங்கிறாங்கப்பா, அந்த அம்மாவை வேற மாதிரி டீல் பண்ணுப்பா. இவங்க ஐயோ இவங்க என்னப்பா இது ஈடின்னு ஆரம்பிச்சோம், அதுக்கு டப்புக்குன்னு ஓடி வந்து அண்ணன் மன்னிச்சுங்கன்னு காலை விழுந்துட்டாங்க. இவங்க என்னையா பண்றது? இவங்க வந்து என்னன்னா ரொம்ப அதாவது கழுவுற மீன்ல நழுவுற மீன்கிறாங்களா அது மாதிரி இவங்களை அந்த அளவுக்கு நீங்க ஈஸியாக டீல் பண்ண முடியாது. ஏன்னா ஐயா நீங்க சொல்றதை நாங்க செய்யறோம், உங்களுக்கு என்னையா பண்ணணும், அவ்வளவுதான் கேள்வியே. தமிழ்நாட்டில் நாங்கள் அடுத்து 2029 NDA ஆட்சி வேணும், ஒன்றும் பிரச்சனை இல்லையா, இந்த தடவை நாங்கள் ஜெயிக்கிறோம், ஜெயிச்சு இந்த 22 MP உங்களுக்கு தானே ஆதரவு, நாளைக்கு ஏதாவது ஒரு கஷ்டம்னா உங்களுக்கு ஆதரவு கொடுக்காமையா இருப்போம். ஒன்று வேணாம், அந்த சாந்தி பில் வந்ததே, அணுசக்தி சொந்த சம்பந்தமான பில்லு நாங்கள் அடக்கி வாசிச்சோமா இல்லையா? உங்களுக்கு அது கூட சரியாம சில பேர் திமுக உடன்பிறப்புகளை சாந்தி பில்லுக்கு நாங்கள் எதிர்த்து பேசணுமே, என்ன எதிர்த்து பேசுனீங்க சொல்லுங்க? ஊரை ரெண்டாக்கி இருக்கணுங்க, அவர் ரெண்டாக்குனீங்களா?
தமிழ்நாட்டில் தான் கூடங்குளம், கல்பாக்கம் நிறைய அணுமின் நிலையங்கள் இருக்குது. சாந்தி பில் அவர் கொண்டு வராரு. என்ன லைட்டா பேசுறீங்க? யாருக்கு நீங்க ஒன்றும் தெரியாதுன்னு பேசுறீங்களா? ஒன்றும் புரிய மாட்டேங்குது. திமுக உடன்பிறப்புகள் நிறைய பேர் பிஜேபி அப்படிங்கிறது நேரடியாக என்னுடைய கொள்கை தான் சொல்லுது, நீங்க மறைமுகமா சொல்றீங்க. பிஜேபியை கூட நம்பலாங்க, உங்களை நம்பக்கூடாதுங்க. நம்மளும் முதல்ல சொல்லிட்டு இருந்தோம், பிஜேபி ஸ்ட்ரெயிட்டா சொல்றாங்க, ஆமா எங்களுடைய கொள்கை இந்துத்துவா. நீங்க அப்படி இல்லை. ஒரு பக்கம் இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பு, சிறுபான்மையினருக்கு பாதுகாப்புன்னு கதை விடுறது, அதுக்கப்புறம் முருகன் மாநாடு நடத்துறது, திருப்பரங்குன்றம் விஷயத்தை கிளறது, அதுக்கப்புறம் அந்த ஜிஆர் சுவாமிநாதனுக்கு எதிராக மத அடையாளத்தை கிளப்புறது. என்ன நினைச்சிட்டு பேசி என்ன பண்றீங்க நீங்க? உங்களுக்கு ஒரு பதட்டம் இருக்குது, இந்த ஓட்டு போயிடும், அந்த ஓட்டு போயிடும், அந்த போயிடும், இது போயிடும். வேங்கை வயல்ல கை வச்சா அவங்க ஓட்டு போயிடும், அந்த ஓட்டு கை வச்சா இவங்க ஓட்டு போயிடும். என்னன்னே புரியலையே. இப்ப வந்து நேற்று வந்து இஸ்லாமிய மாநாட்டில் தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க, சிறையில் உள்ள இஸ்லாமிய கைதிகளை விடுதலை செய்ய வேண்டும். ஒரு இஸ்லாமியன் எப்படி பார்ப்பான்? என்னப்பா 4.5 வருஷம் ஆச்சு, நீ விடுதலையே பண்ணலையா நீ? ஓ, இதையே வாயிலேயே வடை சொல்றேன்னு இப்ப மோடியை சொல்ற, நீ அதே தானே பண்ணிட்டு இருக்க? சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களா? எப்படிங்க கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் இவங்களுக்கு ஓட்டு போடுவாங்க? ரெண்டு பேருக்கும் கொடுத்த வாக்குறுதி செயல்படுத்தினாரா ஸ்டாலின்? வெளியில பார்க்கும்போது ஏதோ இவங்கெல்லாம் கிறிஸ்தவர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் செய்யற மாதிரி இருக்குது, ஒன்றும் செய்யல. அந்த விவேக் ஒரு படத்துல சொல்லுவான்ல, உங்களை கூடி இவ்வளவு மக்கள் இருக்காங்களே, எங்களுக்கு ஏதாவது பண்றீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு உங்க ரெண்டு பேருக்கு என்ன பண்ண கூட இருக்கு, உங்களுக்கு ஒன்றும் பண்ணல, அதே தான். அப்ப நீங்க யாருக்குமே நேர்மையாக இல்லையே. முருகன் மாநாடு நடத்துறேங்கிறீங்க, 184 செடிக்கு முருகன் சிலை வைக்கலங்கிறீங்க. கேட்டா இந்துக்கள் ஓட்டு வாங்கணுமா? கலைஞர்கள் இப்படி பண்ணியா இந்துக்கள் ஓட்டு வாங்கினாரு? சார், நீங்க தமிழ்நாட்டு மக்களிடம் மக்களுக்கு நல்லது பண்ணாவே போதும். நீங்க மக்கள் பேப்பரை திறந்தா போதும். ஒரு குடும்பமே சிதைந்தது, பீகார் குடும்பமே சிதைந்தது. அந்த பக்கம் பார்த்தா ரவுடி என்கவுண்டர், அந்த பக்கம் பார்த்தா வெடிகுண்டு வீசினாங்க, இந்த பக்கம் பார்த்தா போதையில வந்து அடிச்சாங்க. என்னங்க நியூஸ் ஃபுல்லா ஒரு நியூஸ் எல்லாமே இதே மாதிரி வந்துட்டு இருந்தா ஒரு சமூக பதட்டம் இன்னைக்கு இருக்கக்கூடிய சாமானியனுக்கு வருமா வராதா? இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் நிற்கிறார், வெல்லும் பெண்கள் அப்படின்ட்டு அவங்க பையனும் சேர்ந்து நிற்கிறார். தமிழ்நாட்டை தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டோம். என்னங்க பேசிட்டு இருக்கீங்க? அப்ப தமிழ்நாட்டோடைய காசை விளம்பரமா நீங்க ஃபுல்லா யூடியூப், ஃபேஸ்புக்கில் விளம்பரமா செலவு பண்றீங்க. நிலை வித்வான்கள் உங்களை வந்து ராஜேந்திர சோழன், ராஜராஜ சோழன், இளம் பெரியார் இப்படின்னு பேசி பேசி கேட்டு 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 பாராட்டு மலையில நினைச்சதுனால உங்களுக்கு வெளி உலகமே தெரிய மாட்டேங்குது. சிஎம் உண்மையிலேயே நினைக்கிறார், இந்த மாதிரி அதிகாரிகளால் தான் நம்ம வந்து உலக புகழ்பெற்ற ஆட்சி நடத்திட்டு இருக்கோம். உண்மையிலேயே நம்புறாரு. என்ன பண்றது? வெளி உலகவருக்கு தெரியுதா? தூய்மை பணியாளர்கள் போராட்டம், அரசு ஊழியர்கள் போராட்டம், ஆசிரியர்கள் போராட்டம், போராட்டம் போராட்டம் போராட்டம். கேட்டா சொல்றாரு எல்லா போராட்டத்தையும் நாங்கள் நிறைவேற்றிட்டோம். இப்ப கடைசி நேரத்துல இப்ப இது நிறைவேற்றுனீங்களே, ஜாக்டோஜியோ பாராட்டு விழாங்கிறாங்களா, இது ரொம்ப நாள் ஆகுது பிரச்சனை, இதுக்கு கடைசி நேரத்துல பண்ணுவீங்களா? அது ஒழுங்கா பண்ணல, அது வேற ஒரு பெரிய பஞ்சாயத்து ஓடிட்டு இருக்குது. அப்ப பணத்துக்கு ஒரு ஆபத்து வந்து விட்டது. அடுத்து திமுக அரண்டு கொண்டிருக்கிறது. உங்களுடைய கருத்தை தொடர்ந்து சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. திமுகவின் பணம் அலல்ல குறையாமல் வந்து கொண்டு இருந்தாலும் இன்னைக்கு அதுக்கு ஒரு பெரிய சிக்கல் ஏற்பட்டிருக்கு. அதாவது தமிழகம் முழுக்க திமுகவுடைய பணம் போயிடுச்சு. இந்த பணத்துக்கு வேட்டு வைக்கக்கூடிய வேலையில் இன்னைக்கு இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் ஈடுபட்டு விட்டது. ராஜேஷ் ரெட்டி அப்படிங்கிறவர் தான் இன்னைக்கு வந்து இடியில் அது முக்கியமாக அவர் தான் இந்த மாதிரி பிடிக்கிற வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறதா ஒரு தகவல் வருது. என்ன அதனுடைய பின்புலம்? ஏற்கனவே வந்து நயினார் நாகேந்திரன் வெளிப்படையாக திமுக நிறைய இடத்துல பணம் பதுக்கி வச்சிருக்காங்க, அதெல்லாம் வந்து நாங்கள் பிடிக்க போறோம்னு சொல்லியிருந்தாரு. இது ஒரு பதற்றத்தை ஏற்படுத்துவதற்கு திமுக அப்படின்னு நினைச்சாலும் இதுல உள்ள அர்த்தம் இல்லாமல் இல்லை. ஜெயலலிதா அம்மா வந்து மரணிக்கும் போது பார்த்தீங்கன்னா கண்டெய்னர் கண்டெய்னராக சுத்திட்டு இருந்துச்சு அப்படி ஒன்று. அப்புறம் இந்த 1000 ரூபா நோட்டீஸ் செல்லாதுன்னு சொல்லும் போது சசிகலா அம்மா நிறையா மாத்துனாங்க. இந்த மாதிரி அப்பப்போ நிறையா வரும். கண்டெய்னர் மேட்டர் தமிழ்நாட்டில் ஃபேமஸ். எப்பயுமே சொல்லுவாங்க, ஜெயலலிதா அம்மா இறக்கும்போது கண்டெய்னர் கண்டெய்னராக பணம் தமிழ்நாடு ஃபுல்லாக சுச்சிச்சான் அப்படிதான் ஒரு பெரிய நல்லவையா நிறையா வரும். ஆனால் நெருப்பு இல்லாமல் புகையாது, ஏதோ ஒன்றும் நடந்திருக்காம இதெல்லாம் நிகழ்ச்சிகள்லாம் வராது. அப்போ இன்னைக்கு வந்து நட்சத்திர விடுதிகளை வாடகைக்கு எடுத்து அதில் பணம் பதுக்கி வைக்கிறது, இந்த நெல் குடவுன்ல பதுக்கி வைக்கிறது, ஊருக்கு ஒதுக்குப்புறமான இடத்துல பதுக்கி வைக்கிறது, இப்படி. அப்புறம் வந்து நிறைய பணக்காரங்கன்னா நிறைய சொகுசு பகலும் அந்த அமைச்சர்கள்லாம் சொல்லவே வேணாம், மாவட்ட செயலாம் சொல்லவே வேணாம், ஏரியா எல்லாம் அத்துப்படி. அப்போ எந்த ஏரியாவில் பணம் வச்சா பணம் பிரச்சனை இல்லாமல் சேஃப்டியாக இருக்கும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். அவங்க எங்கெங்கெல்லாம் வைப்பாங்கங்கிற ஓரளவுக்கு ரூட்டு இடிக்கும் தெரியும், ஐடிக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும். பாம்பின் கால் பாம்பரியும், இது தொழில் எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் இப்போ அதை விட விசித்திரமாக யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு அமைச்சர் வீட்டில் ரெய்டு வரும் அப்படிங்கிறது ஏறக்குறைய முடிவாயிடுச்சு. அந்த அமைச்சருக்கு இங்கே டிபார்ட்மெண்ட்லேருந்தே சொல்லிட்டாங்க, ஆனால் அவங்க வீட்டில் ரெய்டு வரும்னு சொல்லிட்டாங்க. அந்த பணத்தை இன்னைக்கு அரசு நிறுவனம் இருக்குல்ல, அரசாங்க நிறுவனத்தில் யாருமே பண்ண மாட்டாங்க. இப்போ டாஸ்மார்க்கில் போய் வந்து ரெய்டு பண்ண.